Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதிகப்படியான சளிகள் ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதும் நல்லதில்லை. சில நோய்கள் வந்து பரவக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம எப்படி வீட்டிலே கை வைத்தியம் செய்கிறது, ரொம்ப சிம்பிளாக இதை கொடுத்து ஒரு 2 டேஸில் நீங்கள் பாருங்கள், சளி எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு எஃபெக்டிவானது. ஸோ அதுக்கு வந்து நான் வெத்தலை, மிளகு, இஞ்சி, ஓமவல்லி, அப்புறம் துளசி, இந்த வெறும் 5 பொருளை வச்சு தான் நம்ம இப்போ வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது நார்மலாக எல்லா வீடுகளையும் கிடைக்கக்கூடியது தான், ரொம்ப கிடைக்காதது பொருள்லாம் கிடையாது. இதுக்கு நம்ம வந்து மிக்சி ஜார்லலாம் வச்சு அரைக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி ஒரு இப்போ பாருங்கள், ஓமவல்லி, துளசி இது ரெண்டுத்தையுமே நல்லா போட்டு தட்டி எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த 5 மருந்து தான் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கோ பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். வயசு வித்தியாசமே கிடையாது. ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சளிக்கு வந்து நல்ல ஒரு மருந்துன்னு கூட சொல்லலாம். இது வந்து அதிகமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு குழந்தைங்களுக்குன்னா ஒரு சங்கு அளவுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்குன்னா ஒரு அரை கிளாஸில் ஒரு டம்ளராக ஒரு அரை டம்ளர் கொடுத்தா போதும். இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ தண்ணி வந்து ஒரு 100 ml தான் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ 100 ml வந்து 50 ml ஆகணும், அதான் நம்மளுக்கு வந்து குவான்டிட்டி. இப்போ நல்லா போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி தட்டினா போதும். ரொம்ப நேரம் போட்டு தட்டணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் ஓரளவுக்கு தட்டினாலே ஃபுல்லாக போயிடும். பாருங்கள், நல்லா தட்டி எடுத்தாச்சு. இது நான் என் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நான் இதை கொடுத்து பார்த்தேன். உண்மையாக சொல்கிறேன், ஆசமான ஒரு ட்ரிங்க்கு தான் இது. இது உண்மையாக மேஜிக் ட்ரிங்க்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இது ஒரே நாள், அது ஒரு நாள் இல்லை, 2 நாளில் காலை குறைஞ்சிருதுன்னா பார்த்துக்கோங்க, சுத்தமாக சளி இருக்காது. நான் அன்றைக்கி தான் என் குழந்தைக்கு கொடுத்து பார்த்து நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உள்ள மழை காலத்துக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சளி இல்லாமல் இருக்கும். அதிகமாக ஹாஸ்பிட்டல் பக்கம் நீங்கள் போகாமல் இருப்பீங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா க்ரீன் கலராக லைட் க்ரீனாக ஆகும். பாருங்கள், போட்டவுடனே அதோடைய கலர் கொடுக்க ஆரம்பிக்கும். அது எதனால் அப்படின்னா வந்து நம்ம வெத்தலை சேர்த்துருக்கோம். வெத்தலை சேர்த்தா நல்லா செவக்கும். அதனால் வந்து நல்லா ஒரு இது நல்லா வந்து குழந்தைங்களுக்கு வந்து தொண்டையில் இருக்கிற தொண்டை கரகரப்பு, சளி கிளி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். இது நல்லா கசப்பும் ஒரு மாதிரி நான் எல்லா சுவையும் உடையது. அதெல்லாம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இதில் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை பனங்கற்கண்டு இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பண்ணனால கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும். குழந்தைங்க டக்குன்னு வாந்தி எடுக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வற்றி கித்தி வந்துருச்சு. ஸோ இதை அடுப்பை சிம்மில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துடலாம்.
ஸோ நம்மளுடைய பர்ஃபெக்டான ஒரு மேஜிக்கல் ட்ரிங்க், அதுவும் குறிப்பாக சளிக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டிலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ட்ரிங்க்கு தான். ஸோ நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த ட்ரிங்க் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறது, இந்த ட்ரிங்க்கு அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எதாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் இதை போல் ஒரு நல்ல ஒரு வீடியோஸோட அடுத்தது உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.